ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எவ்வளோ கூடைகள் இருக்குது, இது வரைக்கும் கூடைகள் நம்ம சேல்ஸ் பண்ணோமா பண்ணலையா, மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு வாரமாக நம்ம ஏரியாவில் மழை வந்து விடாமல் பெஞ்சிட்டே இருக்குது. மழையால் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்து நமக்கு வந்து 3 பார்சல் வந்துருச்சு. ஒன்று வந்து மதுரையிலேருந்து, இன்னொன்று வந்து கோயம்புத்தூர்லேருந்து, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதே மதுரையிலேருந்து தான் ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த மழை டைமில் மொத்தம் 3 பார்சல் வந்துருச்சு. பார்சலை ஒன்று ஒன்றா பிரித்து பார்த்தோம். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கூடைகள்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, எப்படி பின்னிருக்காங்க, எப்படி கலர் காம்பினேஷன்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்து நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். இது எல்லாமே ஓகே தான். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கும் வந்து நம்ம கொரியரை வந்து நம்ம ரிட்டன் அனுப்ப முடியல. நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து கூடைகளை கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து கொரியர் அனுப்ப முடியாமல் போயிடுச்சு மழையால். வாங்கி வச்ச ஸ்டாக் எல்லாமே ஒரு வாரமாக வீட்டுக்குள்ளாரையே வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட விற்பனை பண்ணுறவங்களும் வந்து கூடை யாரும் வாங்கிட்டு போகல. எல்லாருமே ரோட்டோர கடைகள்ன்றதுனால யாருமே வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு கடை போடலை. இந்த ஒரு வாரமாகவே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தான் கூடைகளை வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 பேர் வந்து ரோட்டோர கடைகள் தான். அதில் ஒருத்தவங்க மட்டும் தான் கடையில் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கடையில் கொடுத்த கூடைகளை கொஞ்சம் லேட்டாக தான் நமக்கு வந்து சேல்ஸ் ஆகும். உடனேக்கு உடனே சேல்ஸ் ஆகாது. நம்ம கூடையை ஒரு 10 கூடை கொடுத்துட்டு வந்தோன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கூடை 2 கூடை அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா தான் அப்படி சேல்ஸ் ஆகுது. ரொம்ப லேட் ஆகுது. ஆனால் இந்த ரோட்டோர கடைகளில் வந்து நம்ம கூடை வாங்கிட்டு போனாங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது நமக்கு 2 கூடை 3 கூடை வந்து கண்டிப்பாக சேல்ஸ் ஆகிடும். நமக்கு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கையில் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து கூடை பின்னி நமக்கு அனுப்புகிறவங்களுக்கு நம்ம இவ்வளோ நாள் வந்து நிறுத்தாமல் வந்து அமௌண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மழை காரணமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ எனக்கு 3 பார்சல் வந்தது. 3 பார்சலில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு வந்து தீபாவளிக்குள்ளே அவங்க அர்ஜென்ட்டுன்றதுனால நான் போட்டு விட்டுட்டேன். என்னால் அது மட்டும் தான் செய்ய முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நிற்காமல் மழை பெஞ்சனால நம்மளும் வெளியில் போக முடியல, வர முடியல, கூடையும் சேல்ஸ் ஆகலை. அதனால் வந்து 2 பார்சல் வந்து பிரித்து வீடியோ போட்டோம். அதோட அப்படியே நிற்கிது. இப்போ தான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மழை வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம மாவட்டத்துக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் லைட்டாக வெயில் காமிக்கிற மாதிரி காமிச்சிது. அப்புறம் உடனே மறுபடியும் இருட்டிருச்சு. மழை வந்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த கேப் கிடைக்கும் போது நம்ம வந்து சென்னைக்கு எடுத்து வச்சிருந்த பார்சலை வந்து மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து கொரியர் அனுப்புறதுக்கு ரெடி பண்ணி இன்றைக்கி ஒரு ஆளை ரெடி பண்ணி நம்ம அவங்கள்ட்ட கொடுத்து கொரியர் அனுப்ப சொல்லிட்டோம். மழையால் நம்ம எங்கேயும் வெளியில் போக முடியல. நமக்கும் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால நம்ம ஒருத்தவங்களை வந்து ரெடி பண்ணி இதுக்காகவே தனியாக அனுப்பி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த ரோட்டோர கடைகளில் வந்து விற்பனை பண்ணி தரவங்க யாருமே கடை போடாதனால நமக்கும் வந்து இப்போ கொஞ்சம் வருமானம் வந்து கொஞ்சம் டல்லாகிடுச்சு. இதில் வந்து ஒருத்தவங்க வந்து பூ கடை வைக்கவே இல்லை. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா பூ கடை மட்டும்தான் வச்சாங்க. ஏன்னா மழையால் வந்து கூடையை கொண்டு போய் வச்சு மழையில் நனைஞ்சா கூடை கொஞ்சம் ஏதாவது கலர் வந்து வெளுக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து வீணாக போன மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கூடையை வந்து எடுத்துகிட்டு போகல. அவங்க வெறும் பூ மட்டும் தான் வச்சு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவங்கள வந்து கடையை வந்து இன்றைக்கி போடவே இல்லை 4 நாளாக. அதனால் வந்து அவங்களையும் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அவங்க பாவம் இந்த மாதிரி டைமில் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளால் அவங்களுக்கு எந்த உதவியும் இப்போதைக்கு செய்ய முடியலன்னு நினச்சி எனக்கும் உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அடுத்த வருஷம் தீபாவளிக்குள்ளே கண்டிப்பாக நம்மளை சார்ந்தவங்க எல்லாருக்கும் நம்மளால் உதவி பண்ண முடியுன்றதால எனக்கு வந்து நம்பிக்கை நிறையாவே இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறிய அளவில் தான் நம்மளோட பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் போக போக பார்த்திங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து அந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணுன்னா உங்கள் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நான் செய்வேன். மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்குது. மறுபடியும் நம்ம இன்றைக்கி கடையில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் கூடையை கொடுத்து சேல்ஸ் பண்ணிடலான்னு பார்த்தாக்கா அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒருத்த ஒருத்தவங்களா கால் பண்ணி கேட்டால் ஒருத்த ஒருத்தவங்களும் அந்த தீபாவளி அதுமா அவங்கவுங்களுக்கும் உள்ள ஒரு கஷ்டத்தை வந்து சொல்கிறாங்க. நம்ம தான் அப்படி இருந்தோம் பார்த்தா நம்மளை சார்ந்தவங்களுக்கும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. கடவுளே இந்த உங்களுடைய கஷ்டம்லாம் வந்து சீக்கிரமாக போக்கணும் அப்படின்னு தான் உண்மையிலேயே நான் மனசளவில் நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். தீபாவளி அதுமா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மன கஷ்டம் வந்துருச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? இந்த நாய்க்குட்டி இருக்குது பாருங்கள். இது கூட இன்னொரு நாய்க்குட்டி இருந்துச்சு. 2 நாய்க்குட்டி ஜோடியாக இருக்கும். இது குட்டி போட்டதுலேருந்து நான் தான் வளர்த்துட்டு இருந்தேன், பார்த்துட்டு இருந்தேன். ஏன் நான் வளர்த்தேன்னா பக்கத்தில் இது வந்து யாரும் ஆதரவு இல்லாமல் இருக்குது. சரி வந்து பெரிய நாயெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் இதை வந்து கொன்று போட்டுருது. அப்படியே 5 குட்டி போட்டிருந்து 5லேயும் 4 போயிடுச்சு. இப்போ இது ஒன்று தான் இருக்குது. அதனால் வந்து அந்த ஒன்று வந்து தீபாவளி அதுமா இறந்ததுனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இது கூட அந்த ஜோடியாக இருந்துட்டு இப்போ இது தனியாக இருக்குது பாருங்கள். இது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டம். தீபாவளி அதுமா இந்த வருஷம் வந்து ஏதோ ஒரு கவலை அந்த மாதிரி வந்து நம்ம நினச்சிட்டு அப்படியே இருந்துட்டோம். 2 பேரும் ஜோடியாக இருந்தாங்க. ஆனால் அந்த நாய் பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2 தடவை வந்து உயிர் போயிடுச்சு உயிர் போயிடுச்சு தான் வந்தது. இருந்தாலும் நம்ம மனசு கேட்காம அதை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி தான் நான் பார்த்து பத்திரமா வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த நாய் வந்து எல்லாம் சேர்ந்து அதை என்னமோ பண்ணி போட்டு போயிடுச்சு. அதனால தான் நான் திரும்ப கொண்டு வந்து காப்பாற்றலான்னு பார்த்தா ஆனால் முடியல. அது வந்து கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக உடம்பு முடியாமல் இருந்து அப்படியே செத்துருச்சு. அதுலேருந்து இப்போ இந்த ஒருத்தர் தான் வந்து இப்போ ரொம்ப வாலாட்டிட்டு ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு நம்மகிட்ட இருக்கார். கூடைகள் எல்லாமே இப்போ பிரித்து கொடுக்கணும். என்ன செய்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது. அப்படி இருந்தால் நம்மளுக்கு வந்து கடவுள் ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஏன்னா நம்மளும் வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம மனசு போலவே கடவுளும் நமக்கு வந்து உதவி பண்ணுறாரு. யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு உதவி பண்ணுறதுக்கு வந்துடுறாங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து கொடுங்க நான் போய் கொரியர் பண்ணிட்டு வரேன் கொரியர் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிருக்காங்க. போய் கொரியரும் சென்னைக்கு வந்து நான் எடுத்த ஆர்டரை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணுன்னு என் மனசு ஃபுல்லாகவே 2 நாளாக இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் கொரியரை வந்து அவங்க வந்து அனுப்பிட்டும் வந்துட்டாங்க. நமக்கு அனுப்பிட்டு பில்லும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இன்னும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரோல் கூடை, ரெண்டு ரோல் கூடலாம் நிறையா இருக்குது. இந்த கூடைகளை வந்து நம்ம பிரித்து எல்லாருக்கும் கொடுத்து சேல்ஸ் பண்ண சொல்லலான்னு பார்த்தா இப்போ மழையால் தான் இப்போ வந்து போக முடியல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரீசன் சொல்லி அப்படியே நிற்கிது. இப்போ வந்து ஒருத்தவங்க தான் வந்து இப்போ கடை போட்டிருக்காங்க. அவங்க மட்டும்தான் சென்னையிலேருந்து ஒருத்தவங்க வந்து மறுபடியும் ஒரு ஆர்டர் கொடுத்து கேட்குறாங்க. புதுசாக ஒருத்தவங்க சென்னையிலேருந்து எனக்கு வந்து 5 கூடை, பெரிய பெரிய கூடை 5 கூடை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பூக்கடைக்காரங்க என்கிட்ட சொன்னாங்க. அதுக்காக இப்போ நான் வந்து ஒரு 5 கூடை நம்மக்கிட்ட 2 ரோல் கூடை வந்து 5 கூடை கிட்ட ரெடி பண்ணி இப்போ நம்ம கொடுத்து அனுப்ப போகிறோம். இது சேல்ஸ் ஆனால் கூட போதும். ஓரளவுக்கு நம்ம கைக்கு வந்து ஒரு இன்கம் வந்து இந்த மழை டைமில் ஒரு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்துடும். எல்லாத்தையும் எந்த அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக சேல்ஸ் பண்ணி எல்லாத்தையும் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து நமக்கு வந்து கூட பின்னி தரவங்களுக்கு சீக்கிரமாக போட்டு ஆகணும். ஒரு அளவுக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க. நம்ம வந்து கூடையை வந்து கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணி எல்லாருக்கும் ஒருத்த ஒருத்தவங்களா அமௌண்ட்டு போட்டுருவோம். நம்ம எல்லாருக்கும் போட்டுட்டோம். ஒரு சில பேருக்கு தான் இன்னும் அமௌண்ட்டு கொடுக்க முடியாமல் நிற்கிது. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே அவங்களுக்கு பணம் ரெடி பண்ணி நான் போட்டுடுவேன். நம்மக்கிட்ட உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அர்ஜென்ட்லாம் பண்ணாமல் உங்களால் எப்போ முடியுமோ அப்போ கொடுங்க சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பணம் வந்து முக்கியம் கிடையாது. நீங்கள் எப்படி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், ஒரு வந்து உதவி பண்ணணும்னு சொல்லி அந்த மனப்பான்மையோடு அந்த பிஸ்னஸை செய்கிறீங்களோ அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட்டு. அதனால் வந்து எங்களுக்கும் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் வந்து எப்போ உங்களால் முடியுமோ ரெடி பண்ணி அப்போ போடுங்க, பணம் அர்ஜென்ட் இல்லை அப்படின்னு சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா கஷ்டன்றது எல்லாருக்கும் வரதான் செய்யும், உங்களுக்கு மட்டும் என்ன. அதனால் வந்து எங்களுக்கு வந்து பணம் பிரச்சனை கிடையாது, நீங்கள் பொறுமையாகவே போட்டு விடுங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறத மட்டும் நிறுத்திடாதீங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஆர்டர் கொடுக்குறத நிறுத்திடாதீங்க. எங்களுக்கு ரெகுலராக வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருங்க சிஸ்டர் அப்படின்னு சில பேர் வந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சொல்கிறவங்க ஒரு 4 பேர் நம்ம கூட இருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸ் வந்து நம்ம கண்டிப்பாக டெவலப் பண்ணலாம், ஓரளவுக்கு நம்ம ரீச் ஆகலாம். எல்லாருக்கும் வந்து நம்ம நினச்ச மாதிரி உதவி பண்ண முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.